Ragasiya Ottran நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பனையேற தயாரான சீமான் ஹை அலர்ட்டில் தென் மாவட்டங்கள் கூர்ந்து கவனிக்கும் அரசியல் கட்சிகள். இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டு அரசியல் களத்திலேயே இதுவரைக்கும் ஒரு பொதுத்தள தலைவருக்கு அவருடைய சொந்த சமூகத்துல ஒரு பெரிய ஆதரவு இல்ல அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கு தான் சொல்ல முடியும். அப்படி நாடார் சமூகம் முழுமையாக சீமானுக்கு வாக்களித்திருந்தா இந்நேரம் சீமான் அவர்களுடைய வாக்கு வங்கி அப்படிங்கிறது ஏறத்தாழ 15% நெருங்கி இருக்கும். ஆனா இன்னுமே நாம் தமிழர் ஒரு 8.5% இருப்பதற்கு மிக முக்கிய காரணம் சீமான் அவர்களுடைய அந்த சொந்த சமூகம் பிற தலைவர்களுக்கு அவர்களுடைய சொந்த சமூகம் பின்னால் திரண்ட மாதிரி திரளல அப்படிங்கிறது தான் ஒரே காரணம். ஆனா வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய அளவு ஒரு மாற்றம் இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு கண்கூட தெரியுது. அதற்கு மிக முக்கிய காரணம் இவ்வளவு நாட்களாக ஒரு மாற்றத்துக்கான வாக்காக நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களித்தவர்களுடைய நிலை மாறி இனி வரக்கூடிய நாட்கள்ல பல சமூகங்கள் முழுமையாக சீமான் பின்னாடி திரள்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. சீமானின் பேக்கிங் சமூகமாக பல சமூகங்கள் மாறும் அப்படிங்கிறது அரசியலை உற்று கவனிக்கக்கூடிய பலரும் சொல்லக்கூடிய செய்தியா இருக்கு. ரொம்ப முக்கியமா இவ்வளவு நாட்களாக விசிக மூலமாக திமுகவுக்கு வாக்களித்து வந்த பறையர் சமூகம், பாஜக மற்றும் திமுகவுக்கு வாக்களித்து வந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகம், இன்னும் பல தமிழ் சமூகங்கள் அவர்களுக்கான பிரதிநிதித்துவம் இல்ல அப்படின்று நினைக்கக்கூடிய சமூகங்கள் அப்படின்ட்டு நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு ஹெவியான கன்சல்டேஷன் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இருக்கும் அப்படிங்கிறது தான் அரசியலை அக்குவேராக ஆணிவேராக பிரித்து ஆராயக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய செய்தியா இருக்கு. அதுல மிக முக்கியமாக கல் தொடர்பான விவகாரத்துல சீமான் அவர்கள் மிக வீரியமாக களமாடிட்டு வர்றாரு. இது சீமானுக்கு அவருடைய சொந்த சமூகமான நாடார் சமூகத்துல ஒரு மிகப்பெரிய ஆதரவை பெற்றுத்தரும் அப்படிங்கிறது அரசியல் சமூக ரீதியாக அனலைஸ் பண்ணக்கூடிய பலரும் நம்மிடம் சொல்றாங்க. ரொம்ப முக்கியமா இந்த விவகாரத்துல திமுக அரசு சீமானுக்கு கொடுக்கக்கூடிய அந்த இடையூறுகள் அப்படிங்கிறது திமுகவின் பிரதான வாக்கு வங்கியாக இருக்கக்கூடிய நாடார் வாக்கு வங்கி அப்படியே ஷிஃப்ட் ஆகி நாம் தமிழர் கட்சிக்கு வர்றதுக்கான வாய்ப்புகளா மாறும். அதே மாதிரி இவ்வளவு நாட்களாக பாஜகவுக்கு போட்டு வந்த நாடார்களுடைய வாக்குகளும் சீமானுக்கு கன்சால்டேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மேலும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சூழல்ல இன்றைய தினம் சீமான் அவர்கள் கல்லிறக்கும் போராட்டத்தை அறிவித்து திருச்செந்தூர் தொகுதியில் உள்ள பெரிய தாழையில நானே பனையில ஏறுறேன் அப்படிங்கறத அறிவித்திருக்கிறாரு. இன்று காலை நடைபெறக்கூடிய இந்த நிகழ்வு நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல திமுக அரசு ரொம்ப தீவிரமா இருக்கு. அதன் காரணமாக தான் பல்வேறு உதிரிகளை வைத்து சீமானுக்கு எதிராக பேசவும் வைத்திருந்தாங்க. ஆனா அவை அனைத்தையும் முறியடித்து இன்றைய தினம் நான் பனை ஏறுறேன், அடுத்த வருடம் அரியணை ஏறுறேன் அப்படிங்கிற ரேஞ்சில் நேற்றைய தினம் சீமான் அவர்கள் தன்னுடைய எண்ண ஓட்டத்தை மக்களிடம் வெளிப்படுத்தியிருந்தாரு. இன்றைய தினம் கண்டிப்பாக அவர் பனையிலையும் ஏறப்போகிறார் அப்படிங்கிறது உறுதியாயிருக்கு. இந்த மாதிரியான ஒரு சூழல்ல தென் மாவட்டங்கள் ரொம்பவே ஹை அலர்ட்ல இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அந்த அளவுக்கு தென் மாவட்டங்களின் ஒரு பிரதான வாக்கு வங்கியாக இருக்கக்கூடிய நாடார் சமூக வாக்கு வங்கி மற்றும் கல் தொடர்பான சரியான புரிதல் உள்ள பிற முற்போக்காளர்கள் அப்படின்ட்டு சீமானுக்கான அந்த ஆதரவு வட்டம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவு உயர்றதுக்கான ஒரு தொடக்க புள்ளியாக தான் இந்த நிகழ்வு பார்க்கப்படுது. இதுல திமுக அரசு ஏதாவது ஒரு நெருக்கடியை சீமானுக்கு கொடுத்துட்டாலே அது நிச்சயமாக மிகப்பெரிய அளவு காட்டுத்தீ போல் சீமானுக்கான ஆதரவை பெரிய அளவு அதிகரிக்கிறோம் அப்படிங்கிறது தான் அரசியலை கூர்ந்து கவனிக்கக்கூடிய அரசியல் ஆய்வாளர்கள் உறுதியாக சொல்லக்கூடிய விடயமா இருக்கு. நன்றி, வணக்கம்.